காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் No.1.
38 நாடாளுமன்ற இருந்தும் கூட நாடாளுமன்றத்தில் தமக்கென்று தமிழகத்துக்கென்று எந்த ஒரு திட்டத்தையும் நாடாளுமன்றத்தில் வாதாடி பெறவில்லை. ஆகவே 38 நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தும் தமிழகத்திற்கு எந்த பயனும் கிடையாது. அதைத்தான் நான் குறிப்பிடுறோம். 38 பேர் ஏற்கனவே தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டவர்கள் ஒருவர் கூட தமிழக மக்களுடைய நன்மை கருதி தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களோ நிதிகளோ பெறுவதற்கு மத்திய அரசு அழுத்தம் கொடுத்து எதுவுமே பெற்றுத்தரவில்லை. அப்புறம் எதுக்கு அவர்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்க மக்கள்? அதே மக்கள் எங்களுக்கு முழு ஆதரவு கொடுக்குறாங்க. இதே 2014 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக 37 நாடாளுமன்ற வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு சென்றார்கள். காவிரி நதிநீர் பிரச்சனை வருகின்ற பொழுது நாங்கள் கூட்டணி வச்சிருந்தோம் மத்தியில். இருந்தாலும் நாட்டு மக்களுடைய நலன், தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி நம்முடைய உரிமையை மீட்பதற்காக உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை முறையாக அவர்கள் அமுல்படுத்தாத காரணத்தினாலே, காலதாமதம் செய்த காரணத்தினாலே, அதற்காக எங்களுடைய 37 நாடாளுமன்றங்களும் 22 நாட்கள் நாடாளுமன்றம் ஒத்திவைக்கின்ற அளவுக்கு அழுத்தம் கொடுத்து அதன் மூலமாக உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்திய கட்சி அதிமுக கட்சி. ஆகவே எங்களுடைய நாடாளுமன்றங்கள் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது இங்கே இருக்கின்ற மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும். தமிழகத்துக்கு தேவையான உரிமைகளை நாங்கள் பெறுவோம், தமிழகத்துக்கு தேவையான திட்டங்களை பெறுவோம். அது எங்களுடைய லட்சியம், அதனுடைய எங்களுடைய கனவு. அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது.
ஏற்கனவே நீங்க சொல்லியிருந்தீங்க தேசிய கட்சிகளுடன் கூட்டணி இல்ல இந்த தேர்தல்ல அப்படின்னு. இது பிரதமரா தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறதுனால நம்முடைய பிரச்சாரம் எதை முன்னிறுத்தி இருக்கும் அப்படிங்கிற ஒரு
ஏன் நாங்கள் மட்டும்தான் இருக்கோம், மற்றவங்களாம் இல்லையா? இந்தியாவில் எத்தனை கட்சி இருக்குது, எத்தனை மாநிலம் இருக்குது.
இல்ல தமிழ்நாட்டுல.
அவரெல்லாம் எல்லோருமே அந்தந்த கட்சியுடைய வேட்பாளர் வெற்றி பெற்று அந்தந்த மாநிலத்திற்கு என்ன வாக்குறுதி கொடுத்தார்களோ அதை நிறைவேற்றுகின்ற அடிப்படையில் தான் செயல்படுவாங்க. அப்போ தான் அடுத்த முறை தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி திமுக நிறைவேற்றலை, திமுக நாடாளுமன்றம் நிறைவேற்றலை. நீட் தேர்வு என்ன செஞ்சாங்க? ஆட்சிக்கு வந்தவுடன் திராவிட முன்னேற்ற கழகம் 2021 தெரிவித்த கருத்து தேர்தல் அறிக்கையிலும் குறிப்பிட்டிருக்காங்க. ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் முதல் கையெழுத்து. நீட் தேர்வு யார் ரத்து செய்யணும்? மத்திய அரசு. நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்தாங்களா? நாடாளுமன்றம் ஒத்தி வைக்கின்ற அளவிற்கு தமிழகத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற செயல்பாடு இருந்ததா? இல்லையே. எல்லாமே மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற பிறகு ஓட்டு போட்ட மக்களை மறுக்கின்ற கட்சி திமுக கட்சி.
சார், இன்று திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட போறாங்க, எப்படி பாக்குறீங்க சார்?
அதாங்க அறிக்கை வெளியிட்டதானே தெரியும். எங்களதும் விரைவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக விரைவில் தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும். ஏன்னா தமிழ்நாடு 9 மண்டலத்திற்கும் எங்களுடைய மூத்த கழக நிர்வாகிகள், தலைமை கழக நிர்வாகிகள் நேரடியாக சென்று பலதரப்பட்ட மக்களுடைய கடிதங்களை கேட்டு அதன் வாயிலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது.
அமைப்பதில் அதிமுக தனித்து விடப்பட்டிருப்பதாக நேற்றிலிருந்து சமூக வலைதளங்கள்லாம் அந்த செய்திகள் பரப்பப்பட்டு வருது. அந்த கருத்துக்கு உங்களுடைய கருத்து என்ன?
ஏங்க, ஒரு கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது கூட்டணி நம்பி ஆரம்பிப்பாங்க. அவர்கள் பலமாக இருக்க வேண்டும். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நாங்கள் பலமாக இருக்கிறோம். இந்த வலைதளங்களில் வர்றது, ஊடகத்தில் வர்றது, பத்திரிகை எல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து கட்சி நடத்தலை. நாங்கள் மக்களை நம்புகிறோம், மக்களுக்கு சேவை செய்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் நன்மை பெற்றிருக்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வேட்பாளரை ஆதரித்து வெற்றி பெறச் செய்து நாடாளுமன்றத்தில் மிகச் சிறப்பாக செயல்பட்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் துணிச்சலாக நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்கிறோம். மக்கள் நிச்சயமாக எங்களுக்கு முழுமையான ஆதரவு கொடுப்பார்கள். தமிழ்நாட்டில் 39, பாண்டிச்சேரி 1, 40 நாடாளுமன்றத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெறுவார்கள் என்பது உறுதி. அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம், நன்றி.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் No.1.